Bigg Boss season eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு பா எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா காதெல்லாம் அஞ்சு தொங்கி இருக்கும். அதாவது காதில் ரத்தம்லாம் கண்டிப்பாக வந்திருக்கும், செத்து போயிருப்பீங்க, அப்படிதான் இருந்துச்சு. என்ன கய முயன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த டப்பா அருணுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு தெரில. அன்ஷிதாவும் விஷாலு கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. டேய் அவனுக்கு எதுவும் பர்சனலாக எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சாடா, என்னடா ஆயிடுச்சு, கொஞ்சம் அவனை செக் பண்ணி பாருங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளுக்குமே அதான் தோணுச்சு. சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா அருணை போட்டு பொல பொலன்னு சேது நான் பொழந்தார். அதுலேருந்து அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். நேத்துமே காலையிலேருந்து பிரச்சனைய ஆரம்பிச்சான். இன்னைக்கு நம்ம ப்ரோமோ ஃபுல்லாவே தலைவன் மட்டும்தான் இருந்தான். அதாவது என்ன ஆச்சுன்னே நம்மளுக்கு கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு காலையிலே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயங்களும் வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் நிறைய பேருக்கு போய் சேரும். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் பொருட்கள் கம்மியாக தான் இருக்குது. மூணாயிரம் ரூபாய்க்கே தான் இங்கே இப்போ வாங்கினானுங்க. அதனால வந்து வர காப்பியோ வர டீயோ போட்டுட்டு இருக்காங்க. அங்கே இவன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டீயை குடிச்சிட்டு தம்மை போட்டால் தான் தலைவனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் ஒன்றும் போயெல்லாம் சொல்ல, லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு தப்பான விஷயம், அதனால காட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டலை. அதனால் பார்த்தீங்கன்னா அதனால எதுவும் டென்ஷன் ஆகிட்டாரா என்னன்னே தெரில. காலையில் வந்தோடனே வந்து தீபக் வந்து ட்விஸ்டர்னு சொல்ல, இவன் பதிலுக்கு பேச, நடுவில் மஞ்சரி குறுக்க வர அப்படின்ற மாதிரி வேறு எங்கெங்கேயோ அது போயிருச்சு. தீபக்கை போயிட்டு ஜாக்சன் துரா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு காலையிலே கய முயன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சு. எனக்கு இந்த கலவரம் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா தீபக் இப்படி பண்றாரு, இந்த வாரம் பூசா தான் போல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு சைடு அருண் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் சொல்றாரு. எனக்கு யாருமே இன்னைக்கு ஃபுல்லாகவே சொன்னார், எனக்கு யாரு மேலே எந்த ஒரு பயமே கிடையாது, சாட்டர்டே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பயம் இல்லை, யார் என்னை கேட்டுருவா அப்படின்ற ஒரு வேர்டை விடுறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, சாட்டர்டே வந்து ஒருத்தர் வந்து கேட்பார்ல, அவர் மேலே எனக்கு பயம் கிடையாது, விஜய் சேதுபதினா பெரிய இதுவா அப்படின்ற தோனியில தான் அவர் கேட்கிறாரு. ஏன்னா விஜய் சேதுபதியே பார்த்து முறைக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளா இருப்பாரு. அதனால வந்து சாட்டர்டேனா பயம் இல்லை, விஜய் சேதுபதிலாம் வந்தால் நான் லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எனக்கு பயம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெட் கார்டு வாங்குறேன்னா வாங்கிட்டு நான் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கே முத்துக்குமரன் இவரை அடிப்பாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். சத்தியமா சொல்றேன், அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா வந்து அடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படி ஒரு ப்ரொவோக் பண்றாரு, கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ரொவோக்கிங், இந்த மார்க்கிங், இதுக்கெல்லாம் தலைவன் தான் காப்பிரைட் வச்சிருப்பான் போல இருக்கு. கிறுக்குத்தனமா இன்னைக்கு ஃபுல்லாவே பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, போன சீசன்ல வந்து நம்ம தான் சொல்லி கொடுத்து வந்து அர்ச்சனாவை டைட்டில் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து ரவீந்தர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இவருக்கு ஒரு எண்ணம், நம்ம தான் சொல்லி கொடுத்தோம், அப்ப நம்ம எப்படி விளையாடுவோம், அதனால வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கன்ஃபார்ம் வெளியில போவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டப்பா இந்த வாரம் காலி அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு எனக்கு என்ன ஒரு நாடகம் இதா இருந்துச்சு அப்படின்னா, இவ்வளோ பிரச்சனைகள் காலையில் நடந்துச்சுல்ல, தீபக் போய் அழுகுறாரு, டேய் இடியட் உன்னை ரொம்ப பிடிக்கும்டா எனக்கு, அதனால தான்டா உன்னை நான் திட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு.
நம்மளுக்கு என்னன்னா விஷால் இங்கிட்ட இருந்து கவுண்டர் கொடுத்தாரு, அவன் சரக்கு இவன் தண்ணி, இவங்க நடுவில் போயிட்டு அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி எனக்கு கசக்கி போட்டாங்க. அப்படி நம்ம தான்டா அது, இவங்களை பார்த்தா நம்ம கிறுக்கனாக்கிறேன். காலையில என்னடா அமுளி துமுளி இப்படி ஆகுதே அப்படின்னு நினைச்ச நமக்கு தான் வந்து கிறுக்கன் ஆயிட்டோம் அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து இன்னைக்கான டாஸ்க் வந்து கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா லேபர் விசஸ் மேனேஜர் டாஸ்க் கொடுக்கறதுக்காக டாப் எயிட்டை வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுல வந்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு பதிமூணு பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டாப் ஒன்று, அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி வந்து அழகாவே சொல்லிட்டாங்க, சூப்பராக சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. எல்லாம் பவித்ரா பேசுகிறான், அன்சிதா வந்து தர்ஷிகாவே விஷால் இருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கிரிஞ்சா இருந்துச்சு. ஒரு மனதாக எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து டாஸ்கையுமே கொடுக்குறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா லேபர் விசஸ் மேனேஜர்ன்ற டாஸ்க் நம்ம கொடுக்குறோம். வெளியில தொழிலுக்கூடன்னு ஒன்று இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் எல்லாமே தொழிலாளர்கள் எல்லாம் வேலை பார்க்கணும். அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன ஒரு யூஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஒரு சைக்கிள் ஓட்டணும், பாத்ரூம்க்கு ஒரு சைக்கிள் ஓட்டணும், குடிதண்ணீருக்கு ஒரு சைக்கிள் ஓட்டணும், கேஸுக்கு ஒரு சைக்கிள் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதில் ஓட்ட ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. டாஸ்கே ஆரம்பிக்கலை. முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு ரூல் இருக்குது, நான் மேனேஜர்ஸ் நாங்கள் நாங்கள் தான் ரூல் போடணும். அந்த புக்கில் தெளிவாக இருக்குது, தெளிவாக விஷயம் சொல்லியிருக்காங்க. உங்களை எப்படி பண்ணணும், என்ன மாதிரி டாஸ்க்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மேனேஜர் தான் வந்து ரூல்ஸ் எல்லாமே போடுவாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்குது. இந்த டப்பா அருணுக்கு ஒன்றுமே தலைக்கு ஏறலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அவர் வந்து ரூல் சொல்லும் போதே முத்துக்குமரனுக்கு மேலே ஆல்ரெடி ஒரு வன்மம் இருக்குது. இவனுக்கெல்லாம் எப்படி கைத்தட்டல் வருது, இவன் எல்லாம் டைட்டில் வின் பண்ணிடுவானா அப்படின்ற ஒரு வன்மம் வந்து அருண் மனசுக்குள்ள இருக்கு. அதை கொட்டி தீக்கிறாரு. கொட்டி தீக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணி ப்ரொவோக் பண்றாரு. அதுல முத்துக்குமரன் செம்ம டென்ஷன். நம்மன்னா வந்து அருணை போட்டு மண்டையை பொழந்திருப்பானா, ரொம்ப முத்துக்குமரன் இன்னைக்கு தான் வந்து போடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னா ரொம்ப ப்ரொவோக் பண்ண மவுத் பீஸு, அதாவது நீ அதுக்கு தான் லாயக்கு, பேசுறதுக்கு மட்டும் தான் லாயக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ போட்டு டப்பா அருண் வந்து கதைச்சிக்கிட்டு இருந்தான். என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரோட பதில் என்ன தெரியுமா, கடைசி வரைக்கும் இவனை விஜய் டிவி என்ன பண்றான்னு தெரியல, கடைசி வரைக்கும் இவர் இருந்தான்னு வச்சுக்க, பேசியே ஜெயிச்சிட்டேன்டா டைட்டில், செருப்பல்ல அடிச்ச மாதிரி வெளில போன பாரு அப்படின்ற மாதிரி அருணுக்கு கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அந்த டாஸ்க்கு சூப்பராக போயிருக்க வேண்டியது, அதை ஒன்றும் பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த டாஸ்க்கை நடக்க விடாம வந்து சீரழிச்சது, அதை கொன்னது பார்த்தீங்கன்னா டப்பா அருண் தான். இன்னைக்கு ஃபுல்லாகவே அவன் தான் வந்து ஷோ ஃபுல்லாகவே எடுத்து சொதப்பி விட்டான். அதான் அங்கே இருக்கவங்களே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். அவன் பேசுகிற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஒரு முன்னுக்கு முரணா இருக்கு. இதுல ராணுவ பைத்தியம் அதுக்கு மேல இவனுக்காச்சும் மூளை இல்லை, அவன் மூளை எங்கேயோ வித்துட்டான் போல இருக்கு, அந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான். அவன் இவனுக்காக சொம்பு தூக்கிட்டு அவன் வரான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப க சிரிப்பா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, மேனேஜர்ஸ் தான் ரூல் போடணும்.
ஒரு மூணு யூனியன் லீடரை வந்து தேர்ந்தெடுக்கிறது, ஒருத்தர் தேர்ந்தெடுப்போம், ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் நாங்கள் முடியாது, எங்க குழந்தைய நாங்கள் தான் வளர்ப்போம் அப்படின்ற மாதிரி. டேய் நீ ஒரு இடத்துல வேலை பார்த்துருக்கையா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா மேனேஜர் மஞ்சரி தெளிவாக சொன்னாங்க, அது ஹையர் ஒரு ஹையர் அத்தாரிட்டி அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வேலையை பிடுங்குறதோ சம்பளத்தை பிடுங்குறதோ நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எங்களால் முடிஞ்சது ரூல்ஸ் மட்டும்தான் போட முடியும், அதுக்கு ஒபே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட பாஸ்க்கு வந்து நம்ம போய் எதிர்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்போமா? நான் வந்து இவன் கீழே அவன் மேலே அப்படின்னு சொல்லி நான் பேசவே வரல. இங்கே இது டாஸ்க்கு, டாஸ்க்குன்னு வரும்போது நீங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது இவங்கெல்லாம் மேலே, அதாவது பார்த்தீங்கன்னா டாப் எயிட்ல இருக்கு, அப்போ கீழே இருக்கவன் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இந்த டப்பா தான் சொன்னா டாப் எயிட்ல எனக்கு போக விரும்பலை, நான் இந்த வாரமே வெளியில போயிருவேன்னு சொல்லிட்டு இவன் தான் பொட்டியை சாத்திட்டு உட்காந்தான். நீ வந்து நான் டாப் எயிட்ல ஃபைட் பண்ண வேண்டியதானே, நீனு நீ அந்த இடத்துல என்ன என்ன பண்ணிட்டு இருந்த, சார் அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அதுல பாத்தீங்கன்னா அது வந்து பாஸ் அப்படின்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி பின்னாடி போய் திட்டுவோம், அவன் இப்படி பண்றான், சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், இது பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஒரு ரூல் போடுறான் அப்படின்னா நம்மளோட வயிற்று வலிக்காக போய் வேலை செய்யறோம் அப்படின்னா அவன் காசு கொடுக்குறான் அப்படின்னா அவன் சொல்றதை நம்ம கேட்டுதான் ஆகணும். இல்லை நீ பெரிய புடுங்கியா, நான்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, நாங்க பண்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்னமோ மேனேஜர் மாதிரி பண்ணிட்டு இருந்தான். இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரீமா போயிட்டான். அதான் முத்துக்குமரன் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒன்று சொன்னாரு, சட்டையை கழட்டி வச்சுட்டு போறதுன்னா போயிரு, இவன் ஒண்ணு பிக் பாஸான்னு கேட்கிறேன், பிக் பாஸ் போடுற ரூல்ஸை நான் வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது அந்த டப்பாக்கு ஏறிச்சா இல்லையான்னு தெரியவே இல்லை. நாளைக்குமே இதை தொடருவான் பாருங்களேன், நாளைக்குமே இதை கொண்டு வந்து இதை ஃபுல்லாக சீரழிப்பான் அப்படின்னு தான் சொல்றான். அவனே சொல்றான், நான் ரெட் கார்டு வாங்கினா வாங்கிட்டு போறேன், என்னை ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அனுப்புனா அனுப்புங்க, என்னை மேனேஜர்ஸ்க்கெல்லாம் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மூளைகளை கலங்கிருச்சா இல்லை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு ஃபுல் எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில சீன்ல தான் விஷால் வந்திருப்பாப்புல. இந்த மேனேஜர்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது உட்காந்து மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு கர்மமும் பேசவே மாட்டான், ஒரு ஒப்பீனியன் கூட எடுத்து வைக்கவே மாட்டேங்கிறான். தர்ஷிகா ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லுது. இதுல வந்து இந்த வாரத்தோட கேப்டன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முத்து அவர்கள் மட்டும்தான். ரஞ்சித் எதுக்கு இருக்காருன்னே தெரியல. இந்த தீபக்கும் அருணும் போட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது தனியாக அந்த தலைவன் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணு. ஏண்டா அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா பத்து ரூபாய்க்கு நடிக்கிறியேடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து நல்லா போயிருக்க வேண்டியது. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த கலைபுரம் மட்டும்தான் நடந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அப்படின்னா வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டப்பா அருண் வந்து ஓவராக எக்ஸாகரேட் பண்ணி போயிட்டு இருந்தாரு. முத்துக்குமரன் பொறுமையிலேருந்து பார்த்தீங்கன்னா இவனை காப்பாத்துன்னு பார்த்தாரு, ஆனால் அவர் இழந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். போடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு, தெறிக்க விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் மன நிறைவாக இருந்தது என்னன்னா, சௌந்தர்யம் இந்த கிறுக்குத்தனமாக பண்ணாமல் கொஞ்சம் வந்து ப்ராக்டிக்கலாக இன்னைக்கு வந்து நடந்துக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாரு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு, அப்புறம் இந்த வாரமும் எவிக்ஷன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த ரெண்டு பேர் யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.